விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு மலிவான அரசியலுக்காக இந்த paranthur விமான நிலைய மக்கள் போராட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுகிறாரே தவிர உண்மையான உணர்வு அவருக்கு இல்லை.
seeman பயன்படுத்தினா அது வந்து மக்கள் போராட்டம், vijay பயன்படுத்தினா அது மலிவான போராட்டமா?
சினிமா தரமாக cinema shooting, caravan van cinema shooting அல்ல தமிழர்களுடைய பிரச்சனை. இதை vijay முழுமையாக புரிந்து கொண்டதாகவும் தெரியவில்லை, இனிமேல் புரிந்து கொள்ள போவதாகவும் தெரியவில்லை. நீங்க அரசியல் என்பது ஆ பரபரப்பு அதே தவறு, அது ஏமாற்று வேலை.
பரபரப்பு ஏற்படுத்தும். ம்
பரபரப்பு என்பது ஆ பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட உடனே போய் நிக்கணும் நிலத்தை.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும், விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி
அப்போ இதுக்கு என்ன தீர்வு? vijay போனா தீர்வா, இல்ல seeman போனா தீர்வா, இல்ல வேல்முருகன் போறாரு, இப்படி நிறைய பேர் போறாங்க. ஆனால் தொள்ளாயிரத்தி பத்து நாள்ல மூணு வருஷம் அரசுக்கு தேவையான ஒரே நாள் நிலத்தை எடுத்துருவான். bjp கொள்கை என்பது தமிழர்களுக்கு விரோதமான கொள்கை, மனித குலத்துக்கே விரோதமான கொள்கை தான். அவர்களுக்கு தேவை கார்பரேட் முதலாளிகள் தான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay அவருடைய கட்சி சார்பில் வந்து paranthur மக்கள் போராட்ட இடத்துக்கு போய் பேசியிருக்காரு. அதாவது வந்து திமுக ஆட்சியில மட்டும் எட்டு வழி சாலைக்கு வந்து போராடியவர்கள் ஏன் அதுக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சு என்பது வந்து எல்லோரும் வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகி இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்துனா?
இல்ல, இப்ப vijay அந்த போராட்டம் தொள்ளாயிரத்தி பத்து நாட்களை எட்டிவிட்டது.
vijay தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் கழித்து தான் அந்த paranthur விமான நிலையத்திற்கு போயிருக்கார். இது மிகப்பெரிய தவறு. இங்க அவருடைய அரசியல் என்பது திரைத்துறைக்கு நெருக்கடி வருகிற பொழுது, இங்க ரெட் ஜெயிண்ட் செண்பகமூர்த்தி அவருக்கு கடுமையான நெருக்கடி கொடுத்த பிறகுதான் அரசியலுக்கு திரும்புறார். அரசியல் பொழுது போகாதவர்கள் செய்கிற வேலை அல்ல. நீங்க இப்போ ஜான் ஆரோக்கியசாமி கடுமையான விமர்சனம், ரெண்டு சதவீத ஓட்டுக்கு மேல விஜய்க்கு கிடைக்காது, அஞ்சுல இருந்து இப்ப ரெண்டுக்கு வந்துருச்சு. இப்படியான விமர்சனங்கள் எல்லாம் இப்ப பொது வெளியில் சுற்ற ஆரம்பித்த பிறகுதான் பரந்த பனையூர் டு paranthur ஐம்பது கிலோமீட்டர். ஐம்பது கிலோமீட்டருக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? மூணு வருஷம்.
மூணு வருஷம் ஆயிடுச்சு.
அப்ப இதான் அரசியல். நீங்க அரசியல் என்பது ஆஹ் பரபரப்பு அதே தவறு, அது ஏமாற்று வேலை.
பரபரப்பு ஏற்படுத்தும்.
பரபரப்பு என்பது ஆஹ் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட உடனே போய் நிக்கணும்.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும். அப்பதான் வந்து எல்லாமே வந்து பேசப்படுவாங்க.
ஆஹ் நீங்க கம்யூனிஸ்ட் பாத்தீங்கன்னா எந்த பரபரப்பும் இருக்காது.
ம். ஆனா பாதிக்கப்பட்ட மக்களோட எல்லா விஷயத்தையும் கையில் எடுப்பாங்க.
ஆனா மக்களோட மக்களா நிற்பான். ஆஹ் அதுதான் கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டுகள் தான் அரசியல் வழிகாட்டிகள்.
ம்.
இல்லைன்னா எம்ஜிஆரை போல நீங்க ஃபாலோ பண்ணணும்.
ம்.
எம்ஜிஆர் நீங்க இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியாது.
ம்.
அதனாலதான் அதிமுக இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கு.
ம்.
இப்படி யாராவது ஒருவரை நீங்க வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
நீங்க சினிமா தரமாக cinema shooting, caravan van cinema shooting அல்ல தமிழர்களுடைய பிரச்சனை.
ம். ம். ம்.
இதை vijay முழுமையாக புரிந்து கொண்டதாகவும் தெரியவில்லை, இனிமேல் புரிந்து கொள்ள போவதாகவும் தெரியவில்லை.
ம். ம். இல்ல, அது இன்னொரு இது பார்க்கலாம். அதாவது வந்து இந்த போராட்டம் என்பது நீத்து போன ஒரு நிலையில அது மறக்கடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து vijay என்பது ஒரு பிரபலமான ஒரு திரைப்பட நடிகர், ஒரு கட்சியினுடைய தலைவர். இப்ப அது பேசும் பொருளா மறுபடியும் ஆஹ் மக்கள் பாக்குறாங்களே, அது ஒரு நல்ல விஷயம் தானே.
இல்ல, அதாவது இதுல vijay பார்ப்பது ஒரு நல்ல விஷயம் அல்ல.
ம்.
இப்போ அந்த மக்கள் ஏன் அங்கிருந்து இல்ல, அந்த மக்கள் ஏன் இப்போ இந்த மக்கள் என்ன தீர்வு வேணும்னா, அந்த பொன் விளையிற பூ பூமி வெளியே வெளியேறுகிற பொழுது அவர்களுக்கான இழப்பீடு கோடிகள்ல இழப்பீடு, ஏக்கர் அங்க பல கோடிக்கு போகுது.
அவருடைய பேச்சு. ம். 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 ம்.
அதை கொடுத்தா அந்த மக்கள் வெளியேறிடுவாங்க.
ம்.
அப்போ ரெண்டாவது,
ம்.
சுற்றி அரசியல்வாதிகளுடைய நிலம் நிறைய இருக்கு.
ம்.
ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் நிலம்.
ம்.
அப்ப அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்.
ம்.
இது எல்லாமே ஒரே நேரத்தில் நடந்தால் நீங்க விவசாயிகள் நிலத்தை கொடுத்துட்டு போயிடுவான்.
ம். ம். ம்.
அதற்கான உத்தரவாதம் மாநில அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல.
ம்.
நிலத்தை எடுப்பான், பணம் கொடுக்க மாட்டான்.
பணம் கொடுக்க மாட்டாங்க.
நீங்க காமராஜர் காலத்தில் எடுக்கப்பட்ட நிலம் என்எல்சி, இன்னைக்கு வரை பணம் கொடுக்கல.
ம். பணம் கொடுக்கல.
அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு வேலையும் கொடுக்கல, இழப்பீடும் கொடுக்கல.
ம். ம்.
அப்போ இந்த நிலையை எண்ணித்தான் paranthur விவசாயிகள் நிலத்தை விட்டு வெளியேற மறுக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அரசுக்கு நிலம் வேணும்னா அந்த நிலத்தின் மதிப்பை அப்படியே அவனுக்கு கொடுக்கணுமா இல்லையா விவசாயிக்கு?
ம். ம். ம்.
அத திமுகவும் அதை பத்தி யோசிக்கல, ஆஹ் யோசிக்கல.
கண்டிப்பா. ம். அதிமுக கூட அது பெருசா எடுத்துக்கல. பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து அதை பத்தி பேசல. ம்.
அப்போ இதற்கான உத்தரவாதத்தை எங்க நெய்வேலியில ஏமாந்ததை போல ஏமாற தயாராக இல்லை.
ம். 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 இல்ல, இன்னொரு விஷயம், seeman வந்து இந்த பிரச்சனையை வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து தானே இருக்காரு.
இல்ல, என்ன நடந்ததுங்கிறதானே வேணும்.
ம்.
குரல் கொடுக்கறதுங்கிறது அறிக்கை கொடுத்துட்டு அவங்களே படிக்கிற தலைவர்கள் எனக்கு தெரியும் பல பேர்.
ம்.
அறிக்கை கொடுக்குற ஒரு சம்பளத்துக்கு ஆள் வச்சிருப்பாங்க, அவன் அறிக்கை கொடுத்துக்குவான்.
ம். ம்.
அதற்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத பல தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
அது வல்ல பிரச்சனை.
ம்.
நீங்க என்எல்சி நிலம் கொடுத்தவர்களுக்கு, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வன்னியர் சமூகமே ஓட்டு போட்டு என் டி சண்முகத்தை அமைச்சராக்குறாங்க.
ம். ம். ம்.
அவருக்கு சுரங்க தொழிலே, சுரங்க தொழிற்சாலை அந்த இலாக்காவே வருது.
ம். ம்.
சொந்த மக்களுக்கே அவர் இழப்பீடு வாங்கி கொடுக்கவே இல்லையே.
கூட வாங்கி தரல. ம்.
அப்போ இதுதான் அரசியல்வாதிகளுடைய போக்கு என்பது இப்படித்தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அதனால மக்கள் அரசியல்வாதி நம்பல, அதிகாரி நம்பல.
ம்.
எங்களுக்கு பணத்தை கூட போறோம், இல்லைன்னா நிலத்தை விட மாட்டோம்.
ம்.
நிலத்தை அப்போ இதுக்கு என்ன தீர்வு?
விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ம். ம்.
vijay போனா தீர்வா, இல்ல seeman போனா தீர்வா, இல்ல வேல்முருகன் போறாரு, இப்படி நிறைய பேர் போறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் தொள்ளாயிரத்தி பத்து நாள்ல மூணு வருஷம்
ம்.
அரசுக்கு தேவையான ஒரே நாள் நிலத்தை எடுத்துருவான்.
ம்.
சிஆர்பி போலீஸ் ஒன்று இறக்கி ஒரே நாள் புல்டோசர் வச்சு இடிச்சு ஆயிரம் ஏக்கராவ
ம். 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 ஒரே நாள் எடுத்துருவோம்.
ஒரே நாள் எடுத்துருவான்.
ம்.
இப்ப அவனுக்கு நிலம் தேவையில்லை.
நிலம் தேவையில்லை வந்து மாற்று இடமா அவங்களுக்கு இது வரைக்கும் எந்த உத்தரவாதமும் தரலையே.
ஆஹ் அதுக்காக தான் காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கிறார்களே தவிர வேற எந்த நோக்கம் இல்லை.
ம். ம்.
ஆனால் நீங்க விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு மலிவான அரசியலுக்காக இந்த paranthur விமான நிலைய மக்கள் போராட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுகிறாரே தவிர உண்மையான உணர்வு அவருக்கு இல்லை.
ம். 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 seeman பயன்படுத்தினா அது வந்து மக்கள் போராட்டம், vijay பயன்படுத்தினா அது மலிவான போராட்டமா?
இல்ல சீமானும் அதான் செய்யறாரு, vijay அதான் செய்யறாரு, எல்லாமே அதான் செய்யறாங்க.
ம்.
இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்திருக்க தொள்ளாயிரத்தி பத்து நாள்ல.
ம். ம்.
ஏன் முடிவுக்கு வரல? இப்படி போராடுவதா போராட்டத்தினுடைய நோக்கமா? போராட ஒண்ணு வெற்றி அடையணுமா இல்லையா?
மக்களோட மக்கள் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா?
இல்ல, கம்யூனிஸ்ட் நீர்த்து போச்சு. கம்யூனிஸ்ட் எல்லாம் நீர்த்து போய் ரொம்ப நாளாகி போச்சு. நீங்க வெளிநாடுகளிலிருந்து வருகிற அந்த பன்னாட்டு கம்பெனி என்ன முதல்ல ஒப்பந்தம் போடுறான்னா, இந்திய தொழிற்சங்க சட்டங்கள் எங்களை கட்டுப்படுத்தாது.
சட்டத்தையே மாத்திட்டாங்களே.
ஆஹ் அந்த சட்டமெல்லாம் வெளியே வச்சுங்க. சரி, நீ எதை சொன்னாலும் சரி இருந்தா ஒப்பந்தமே போடுறான். யாரு? நம்ம மத்திய அரசு. அப்ப மத்திய அரசாங்கம் என்பது முழுக்க முழுக்க கார்பரேட் அரசுகளுக்கான அமைப்பு, மக்களுக்கு வெகுஜன விரோதி. இத கொண்டு போய் சேர்த்த வேண்டியது யாரு? அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சிகள்
அண்ணாமலை வேடிக்கை பாக்குறாரு.
இல்ல, அண்ணாமலை தான் கார்பரேட்டுடைய மொத்த ஏஜென்ட். அண்ணாமலை என்ன கேட்கிறாருன்னா, விரிவாக்கம் செய்யணும்ல.
அவருக்கு வந்து கரெக்டா வந்து திமுக ஊழல் அதை பத்தி பேசுறதுக்கே நேரம் இருக்கு. மக்கள் பிரச்சனை
திமுக ஊழல் பேசி திமுக கட்டிங் வாங்கிக்கிறது. இவருக்கு நீங்க இவ்வளவு கோடி எப்படி சேர்ந்து யார் கொடுத்தாங்க அந்த பணம்? இந்த பணம் இத்தனை கோடி செங்கல் சூளை, அவங்க மச்சான் பைனான்ஸ், இத்தனை கோடி எப்படி சேர்ந்தது? இன்னைக்கு வரைக்கும் அது நீங்க bjp யே அவருடைய உறவினர்களோட ரெய்டு பண்ணுத. இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த பதிலும் இல்லையா? அண்ணாமலை பதவி ஊசலாட்டத்தில் இருக்கு. அவருடைய பதவி எப்ப வேண்டுமானாலும் மாற்றப்படுவாருன்னு ஆர் எஸ் எஸ் bjp தரப்பே பரப்புது. ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு? கிடைச்ச வரைக்கும் லாபம், திமுக கிடைச்ச வரைக்கும் லாபம், இதுதான் நமக்கு கிடைச்ச ஆதாயம் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அப்போ bjp கொள்கை என்பது தமிழர்களுக்கு விரோதமான கொள்கை, மனித குலத்துக்கே விரோதமான கொள்கை தான். அவர்களுக்கு தேவை கார்பரேட் முதலாளிகள் தான். ஏன்னா கார்பரேட் முதலாளி தான் கோடிகளை கொட்டி கொடுப்பான், மக்கள் இருநூறு ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இதுதான் இவர்களுடைய நோக்கம். அப்போ paranthur விமான நிலைய பிரச்சனையில் எந்த கட்சியும் முழுமையா மக்களோட நிக்கல. ஒரு ஆர்ப்பாட்டம் அவர்கள் கிளம்பி
கிளம்பிடுவாங்க.
தொள்ளாயிரத்தி பத்து நாள் நீங்க டெல்லி டெல்லியில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நினைத்திருந்தா இவங்களுக்கு பூராமே இழப்பீடு கொடுத்து அங்கிருந்து வெளியேற்றி இருக்கலாம்.
வெளியேற்றிருக்கலாம்.
இழப்பீடு கொடுக்காம வெளியேற்றினா எப்படி அந்த விவசாயி போவான்? இழப்பீடு கொடுப்பதற்கான முயற்சி எந்த கட்சியும் செய்யல. bjp செய்யல, திமுகவும் செய்யல
செய்யல.
bjp ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் செய்யல. அதுக்கு நேரம் இல்ல.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறுகிய கிராமம் தானே, ஒரு குறுகிய இடம் தானே, இதுக்காக ஏன் நம்ம வந்து மல்லு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு தவறு செய்யறாங்கல்ல,
அதான் காரணம். ஏன்னா நீங்க இந்த paranthur விமான நிலைய பாதுகாப்பு பேரவை மக்கள் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வந்து எல்லா அதிகாரி எல்லா அதிகாரியும் போயிருப்பான், அரசியல்வாதியும் போயிருப்பான்.
ம். ம். ம்.
அங்க அவ்வளவு ஓட்டு இல்லை.
ம்.
அதனால அங்க ஒரு பேசு பொருளாக இல்லை.
ம். ஐந்து வயது சிறுவன் வந்து அந்த அந்த அங்க வசிக்கக்கூடிய அந்த சிறுவன் வந்து அவ்வளவு அழகா வந்து தன்னுடைய அங்க என்னென்ன கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வந்து பதிவு பண்ணியிருக்கான். ஒரு சமீபத்துல பார்த்த ஒரு ச சமூக வலைதளத்துல பார்த்தோம், அவ்வளவு அழகா பேசியிருக்கான். அப்போ வந்து அந்த மக்கள் வந்து எவ்வளவு பாதிப்பாங்க, ஐந்து வயது மகனுக்கே வந்து அவ்வளவு ஒரு பாதிப்புன்னா அங்க இருக்க மக்கள் எவ்வளவு பாதிப்புல இருப்பாங்க. அது கூட கொஞ்சம் கூட ஏன் அவங்க கன்சல்ட் பண்ண மாட்டாங்க?
இல்லை, இங்க இப்போ உதாரணத்துக்கு டங்ஸ்டன் போராட்டம், யாருமே டங்ஸ்டன் போராட்டத்தை மக்களை அணி திரட்டலை.
ம். ம்.
லட்சக்கணக்கான மக்கள் பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்தான்.
ம்.
மதுரை போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணான்.
ம். ம்.
ஐபி அப்படியே பார்த்தான்.
ம். ம்.
மத்திய உளவுத்துறை டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சான்.
ம். உடனே வந்து உடனே அது பின் பின் வாங்கிட்டாங்க.
ஆ
ம்.
ஆ ஏன் மக்கள் திரள் கூட்டம், திமுக ஓட்டு போடாது, திமுகவுக்கு ஓட்டு போடாது, bjp க்கு ஓட்டு போடாது.
ம். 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 ஓட்டு போடாது. ம். ம்.
இந்த இந்த ஓட்டு வங்கி தான் இவர்களை பயமுறு பயமுறுத்தும்.
ம். ம்.
ஓட்டு வங்கி இல்லைன்னா இவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க.
ம். இதுக்கான தீர்வு என்னதான் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க விமான நிலையத்திற்கு நிலம் ரொம்ப அவசரம் அவசியம்னா இந்த விவசாயிகளை நீங்க
ம். ம். முறையாக அவங்களுக்கு முறையாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நஷ்டஈடு கொடுத்தா அவங்க போக போறாங்க.
ஆமா, அத கொடுக்காதனால இவ்வளவு போராட்டம்.
ம். ம்.
அந்த நட்ட ஈடு கண்டிப்பாக அந்த மக்களுக்கு கிடைக்கும் நம்புனா நிலத்தை கொடுப்பான்.
ம். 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 ம்.
ஆனால் நெய்வேலியில் என்ன பணம் கிடைக்கலையே, காமராஜர் காலத்திலிருந்து க udhayanithi காலம் வரைக்கும் வந்துருச்சு.
ம். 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 இது வரைக்கும் அந்த பணம் அந்த பணம் வரல.
இன்னைக்கு வரைக்கும் பணம் வரல, அவனுக்கு வேலையும் கிடைக்கல, அவனுக்கு நிவாரணம் கொடுக்கல.
ம். ம். ம்.
அப்போ அந்த மக்களுக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு.
ம். ம்.
அதன் காரணமாக தான் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த போராட்டத்தை நீங்க அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய கட்சி அதிமுக.
ம். ம். இன்னொரு விஷயம், அதாவது விஜயனுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்? ஈரோடு தே- இடைத்தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த விஷயத்தை எடுத்தாரு, ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பேசப்பட்டாங்க. அடுத்த கட்ட நகர்வு வந்து எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, புஷியானந்தை புஷியானந்த் தான் முடிவு செய்வார்.
ம்.
இப்ப இந்த paranthur விமான நிலையத்துக்கு அவர் வருவதற்கே நீங்க ஜான் ஆரோக்கியசாமி சொல்றார், ஓ விஜயுடைய அரசியல் செல்வாக்கு சரிஞ்சிட்டே இருக்கு, வாக்கு வங்கி இல்லை, இந்த வாக்கு வங்கியை தக்க வைக்கணும்னா அவர் ஏதாவது அரசியல் பண்ணிட்டே இருக்கணும்னாரு.
ம். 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 ம்.
இதை புஷி ஆனந்த் அவர்கிட்ட சொல்லி அவர் இப்போ கேரவன் வேனோடு எங்க வந்திருக்காரு?
ம். அங்க ம்.
இது இந்த அரசியல் நீண்ட நாளைக்கு நீடிக்காது.
ம்.
எம்ஜிஆர் இருந்தாலும் தெருவில் இறங்கி போராடினாரு.
ஆமா, மக்களோட மக்கள் யார் நின்னு நிக்கிறானா அவன் தான் வருமா தலைவனா வர முடியும்.
ஆஹ் ஆஹ் ஆமா, இவ இவரை பொறுத்த வரைக்கும் அந்த எந்த திட்டமும் இல்லை.
ம். ம்.
புஸ்ஸி ஆனந்த் எதை சொல்றாரோ அதுதான் இவருக்கு அரசியலா பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
தமிழ்நாட்டு மக்கள் இப்போ நீங்க தலையாய பிரச்சனை, பல பிரச்சனை இருக்கு.
கடைசியா அந்த அம்மையார் கூட அதானே சொன்ன, மக்களோட நான், மக்களுக்காக நான் அப்படி சொல்லிதானே அவங்க வந்து முதலமைச்சரா வந்து மீண்டும் வந்தாங்க.
ம் ம்
அதே போல மக்களுடைய பிரச்சனை கையில எடுக்கலைன்னா நீங்க சொன்ன போல விஜயுடைய சுத்தமா இந்த அரசியல் வாழ்க்கை வந்து முடக்கப்படும் அப்படின்றீங்க.
இல்ல, இப்போ அவருக்கு ஒரு எதிர்காலம் எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான்.
ம். ம்.
அவரை அவருடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கக்கூடிய தேர்தல்.
ம்.
கூட்டணி சேர்ந்தா நீங்க அந்த வாக்கு வங்கி தன்னுடைய வாக்கு வங்கின்னு அவரு சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
தனியா இருந்தாருன்னா
ம். ஒன்றை சேர்க்க முடியாது.
அப்போ இருபத்தி ஆறுல அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் அவரை கரை சேர்க்குமா இல்ல கரை சேர்க்காமல் கடலே மூழ்குமா என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல் இருபத்தி ஆறு தான்.
ம். ம். எதிர்காலத்துக்கு ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில வந்து vijay அடுத்த கட்டத்தை நகர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி செல்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.